தூத்துக்குடியில் பல்வேறு பகுதிகளை வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். thoothukudi கிராமத்தில் ஏராளமான வீடுகள் இடிந்து விழுந்திருக்கிறது. தென் தமிழகமே மிதக்கும் நிலையில் குறிப்பாக தூத்துக்குடியில் தற்போது வெள்ளத்தில் மக்கள் தத்தளிக்கிறார்கள் என்றே சொல்லலாம். மக்களுடைய இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஏராளமான வீடுகளும் இடிந்து விழுந்திருக்கிறது. தற்போது thoothukudi கிராமத்தில் ஏராளமான வீடுகள் இடிந்து விழும் காட்சியை தான் நாம் தற்போது பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் சல்மான். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சல்மான், சொல்லுங்க, தூத்துக்குடி மாவட்டத்தில் thoothukudi கிராமத்தில் ஏராளமான வீடுகள் இடிந்து விழுந்திருக்கிறது. எத்தனை வீடுகள் இடிந்து விழுந்திருக்கிறது? அங்குள்ள மக்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டார்களா? என்ன நிலை?
தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய thoothukudi கிராமத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இருந்த ஒரு முப்பதிற்கும் மேற்பட்ட வீடுகள் தொடர்ச்சியாக தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி முழுவதுமாக இடிந்து தரைமட்டமாக இருக்கிறது. அவர்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகியுள்ளது. இந்த thoothukudi கிராமத்தை பொறுத்த மட்டிலும் இந்த பிரதானமாக விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய ஏழை எளிய விவசாய தொழிலாளர்கள் தான் அதிக அளவிற்காக இருந்து வருகிறார்கள். இந்த நிலையில் அவர்களுடைய வாழ்வாதாரமாக இருந்த இது போன்ற வீடுகள் அனைத்துமே இடிந்து தரைமட்டமாகியுள்ளது. இவர்கள் தொடர்ந்து மழை பெய்ய தொடங்கியவுடனாக இந்த பகுதியிலிருந்து அருகில் இருக்கக்கூடிய நிவாரண முகாம்களுக்கு அழைத்து செல்லப்பட்ட நிலையில் நேற்று அவர்கள் மீண்டும் வீடுகளுக்கு திரும்பி வந்து பார்த்தபோது வீடுகளே இல்லாமல் தரைமட்டமாகி கிடப்பதை பார்த்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்குள்ளாகி அவர்களால் மீளா துயரில் இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. இருக்கக்கூடிய வீட்டில் இருந்து வெளியே சென்றோம், ஆனால் மீண்டும் மீண்டு வந்து பார்த்தால் இருந்த வீடே காணவில்லை என அவர்களுடைய மனவேதனையை வெளிப்படுத்தக்கூடிய காட்சிகளையும் நம்மால் தொடர்ந்து பார்க்க முடிந்தது. ஒவ்வொரு வீடுகளையும் இழந்து வீடுகளில் உள்ள பொருட்களையும் இழந்து கால்நடைகளுக்காக விவசாயத்திற்கு வைத்திருந்த உரங்களையும் அதே போன்று கால்நடைகளுக்கு வைத்திருந்த தீவனங்களும் கூட அடித்து செல்லப்பட்டிருக்கின்றன. அதனால் சில கால்நடைகளும் கூட இந்த வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்திருக்கிறது. இப்படியாக ஒட்டுமொத்த வாழ்வாதாரத்தையே முடக்கி போட்டிருக்கிறது இந்த வெள்ளமானது. இது குறித்து அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த பகுதியில் இருக்காங்க. ஐயா, நீங்க இந்த வீட்டுல எத்தனை வருஷமா இருக்கீங்க? இப்போ எப்போ இதை வந்து இடிஞ்சது நீங்க பாத்தீங்க?
இது ஐம்பது வருஷமாக இருக்கும். ஐம்பது வருஷமாக இருக்கும் சார். ஐம்பது வருஷமாக இருக்கும். இது வரைக்கும் எந்த பாதிப்புமே இல்லை. இந்த வெள்ளத்தில் தான் எனக்கு பூரா போயிட்டு வேறு ஒன்றுமே நான் எடுக்கல, ஒரு பொருளுமே எடுக்கலை, துணிமணி கூட எடுக்கல. எல்லாமே என்னுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுட்டு இனிமேல் நான் இதை மீண்டு வர முடியும்னா நீங்கள் அரசாங்கம் பார்த்து ஏதாவது நீங்கள் செஞ்சால் தான் எங்களுக்கு முடியும், வேறு வழி இல்லை.
இதான் சொல்கிறேன்.
யாராவது வந்து பா கேட்டாங்களா இந்த மாதிரி வீடு இடிஞ்சிச்சு? யாரும் வந்து பார்த்தாங்களா நேர்ல?
வந்து பார்த்து போயிருக்காங்க. கலெக்டர்கிட்ட நான் நேரே சொன்னேன், பாப்புன்னு சொல்லி கலெக்டர் பார்த்து நான் ஏதாவது உங்களுக்கு செய்தேன் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆமாம், வேறு வேறு எந்த அதிகாரி வந்து இன்னும் பா இடையில இருந்து பார்த்து இன்னும் எந்த நடவடிக்கை எடுக்கலை. ஆமாம், அதனால் நீங்கள் சட்டப்படி ஏதாவது நீங்கள் பார்த்து அரசாங்கம் பார்த்து எங்களுக்கு செஞ்சால் தான் நாங்கள் இந்த வாழ்வாதாரத்தை மீள முடியும். இல்லைன்னா எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது.
ஒரு பக்கம் பொழப்பு கிடையாது.
ஆமாம்,
வயசாகி தான் எங்களுக்கு கூலி வேலை தான் பார்க்கணும். இதை விட்டு தூர போனோம்னா ஒரு பக்கம் பொழைக்க முடியாது, எங்களால் தேட போக முடியாது. எங்களுக்கு இன்னும் ஒரு களை எடுத்து நட நடுவுப்பட்டு நாங்கள் அதை வச்சு சாப்பிட்டுக்கிடுவோம். இதை விட்டு தூரம் தள்ளி போனால் வழியே கிடையாது, பொழப்பே கிடையாது.
இப்போ வேற யாரு வீடு இருக்குதா? இப்ப இதுலதான் நீங்க மறுபடியும் தங்கணுமா?
தான் இருக்கணும், வேறு வழியே கிடையாது எங்களுக்கு.
இல்லை எங்களுக்கு ஏதாவது நீங்கள் பார்த்து கட்டி இருந்தால் பார்த்து
ஒரு வழியும் கிடையாது, வேறு மண்மனம் எதுவுமே கிடையாது. இதில் தான் குடியிருந்துட்டு வர ஐம்பது வருஷமாக இருக்கும். ஒரு ஒன்றுமே கிடையாது. என் உடு துணி கூட கிடையாது. இங்கே பாருங்களேன் எப்படி கிடக்குன்னு. இங்கே பீரெல்லாம் பூரா நஞ்சு போச்சு, எல்லாம் கிரைண்டர் மிக்சி எல்லாம் போச்சு. சாப்பாடு கூட அடுத்த வீட்டில் தான் நினச்சி சாப்பிட்ருக்கோம். பக்கத்து வீட்டிலும் சாப்பிட்டு அங்கே தான் தூங்கணும். பத்துட்டு இங்கனே உட்காந்தா மாமா அங்கே வாமா படுக்கவான்னு கூட்டிட்டு போயிட்டாங்க.
பிரசிடண்ட் வந்து கூப்பிட்டு போனான்னு சொல்லு.
அவங்க தான் கூட்டிட்டு போய் ட்ரெயினில் தங்கி இருந்தோம்.
ரெண்டு பர்சன்ட் வந்து கூப்பிட்டு போனா சார்
ஆ பிறசன் தான் கூட்டிட்டு போனாங்க. பள்ளிக்கூடத்தில் தங்கியிருந்தோம் வேத கோயிலில்.
இப்ப உள்ள அந்த அரிசி எல்லாம் வச்சிருப்பீங்களா?
அதெல்லாம் உள்ளே தான் கிடக்கு, எடுக்க முடியல.
எல்லாமே உள்ளதான் கிடக்கு.
அதெல்லாம் போய் எடுக்க ரேஷன் அரிசி தான் அதுவும் போச்சு. உள்ளேருந்து எடுக்க முடியல. போவாங்க போவாங்கன்ட்டாங்க. நீங்கள் இதை மட்டும் தான் எட்டி எட்டி அருவாகம் போச்சு எடுத்தோம். உள்ள பொங்கலுக்கு பாத்திரம் வேணுமான்னு இதை எடுத்தோம்.
ஒட்டுமொத்தமாக நம் பார்க்கக்கூடிய சூழல் என்பது இதே மாதிரியாக தான் அனைத்து thoothukudi கிராமம் முழுமைக்குமாகவே இருந்து வருகிறது. அவர்களுடைய கண்ணீர் தான் இவர்களுடைய வேதனைக்கு ஒரு சாட்சியாக அமைந்திருக்கிற அளவிற்கு தான் இது தற்பொழுதைய நிலை இருக்கிறது. அவர்கள் அந்த வீடுகளில் வைத்திருந்த உணவு, அந்த அரிசி உள்ளிட்டவைகள் கூட, ரேஷன் அரிசி கூட இல்லாத ஒரு சூழலில் அவைகளும் கூட அடித்து செல்லப்பட்டிருக்கின்றன. அதனால் அவர்கள் தற்போது என்ன மாதிரியான நிலைக்கு செல்ல போகிறார்கள்? இன்னும் இந்த வெள்ளம் வடிந்தாலும் கூட இவர்கள் தங்குவதற்கான வீடு எங்கே இருக்கிறது, அவர்கள் எப்படி தங்குவார்கள் என்பது குறித்தான ஒரு கேள்வியோடு அவர்கள் வெளியிலேயே காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. தற்காலிகமாக அருகில் உள்ள உறவினர்கள் வீடு, அதே போன்று நண்பர்கள் வீடுகளில் தங்கியிருக்கிறார்கள். ஆனால் தொடர்ச்சியாக இதே ஒரு நிலை நீடித்தால் அவர்கள் எவ்வாறு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை தொடங்கப் போகிறார்கள் என்பது குறித்தான ஒரு கேள்வியும் எழுந்துள்ளது. இதுபோன்று கூலி தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளர்கள் தான் அதிக அளவிற்காக அவர்கள் வீடுகளை இழந்து தவித்து வரக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அவர்களால் இன்னும் விவசாயமும் இந்த பகுதி முழுமையாக அழிந்த நிலையில் அவர்களுக்கான அந்த விவசாய தொழிலுக்கும் கூட ஈடுபட முடியாத ஒரு சூழல் ஏற்படும். உடனே அரசானது இவர்களுக்காக இந்த இலவச வீடு திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட வேண்டும். அவர்களுக்கான உடனடியாக நிவாரணத் தொகை, அதே போன்று அவர்கள் அவர்கள் இழந்த உடைமைகளுக்கான மாற்று ஏற்பாடுகளை உடனடியாக செய்து தர வேண்டும். ஏனென்றால் இவர்கள் நான்கு நாட்களாக ஒரே உடையை அணிந்து தான் இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நான்கு நாட்களும் அவர்கள் மாற்று உடை கூட எடுத்து செல்ல முடியாத அளவிற்கு தான் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். தற்பொழுது அனைத்தையும் உடைமைகள், பொருட்கள், வாழ்வாதாரம் அனைத்தையும் இழந்து தவித்து நிற்கக்கூடிய காட்சிகள் தான் தொடர்ந்து நம்மால் பார்க்க முடிகிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சல்மான்.